வணக்கம். விருதுநகர் தொகுதியில் தம்பி பிரபாகரன் அவர்களின் வெற்றி கை நழுவி போனது ஏன், எப்படி அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். பிரபாகரன் அவர்களை வந்து அதிமுகவின் கூட்டணி வேட்பாளராக அறிவித்தது நாள் முதல் அவருடைய வெற்றி வந்து பிரகாசமாக இருந்தது. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்தது. தேர்தலுக்கும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம் ஓட்டு கன்ஃபார்ம் வாங்குவார், நாலரை டு அஞ்சு லட்சம் ஓட்டு கன்ஃபார்மாக வாங்குவார் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருந்தது. உறுதியாக வெற்றி அவர் தான் வெற்றி பெறுவார்ன்ற நம்பிக்கை இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மாணிக்க தாகூர் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சம் ஓட்டு தான் வாங்குவார், ஒரு லட்சம் ஓட்டு ரீடிங்கில் வந்து பிரபாகரன் வந்து வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது வந்து தொகுதி நிலவரமாக இருந்தது. அதில் முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, பிரபாகரனின் தேர்தல் பிரச்சாரம் வந்து அவ்வளோ எளிமையாக, யதார்த்தமாக, உண்மையாக இருந்தது. அதுக்கு கூடுதல் பலமாக அதிமுக கூட்டணி கட்சியான அதிமுகவோட நம்ம அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அவரோட ஃபீல்டு ஒர்க் பார்த்தீங்கன்னா அதை விட அது நல்லா பக்காவாக இருந்தது. மேலும் அண்ணன் உதயகுமார், அது அந்த பகுதியில் இருக்க ஏடிஎம்கே நிர்வாகிகளோட ஒத்துழைப்பு வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அந்த பிரதமா பிரமாதமான அவங்களோட ஒத்துழைப்பும் கேப்டனுடைய பேரும் அந்த பேருக்கு தகுந்த மாதிரி தம்பியின் முதல் களம், அவர் மக்கள்கிட்ட அணுகுமுறை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான யதார்த்தமான ஒரு ஒரு பிரச்சாரமாக இருந்தது. அது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு, நல்ல வரவேற்பு. இந்த வரவேற்பு தான் நாலரை லட்சம் ஓட்டுக்கு மேலே அவர் வாங்குவார் அப்படிங்கிறத எல்லாரும் நம்பினாங்க. உறுதியாக அவர் நம்ம ஜெயிப்பார் அப்படிங்கிறத நம்பினாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர் அண்ணன் மாணிக்க தாகூர், அவர் எப்படி ஒரு லட்சம் ஓட்டு கம்மியாக வாங்குவாங்க, மூன்றரை லட்சம் ஓட்டு தான் வாங்குவாங்க அப்படின்னு மக்கள் நினைத்தார்கள், நாங்களாம் எதிர்பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா, அங்கே வந்து அவருக்கு வந்து இருக்கு எதற்கு முன்னால் ஜெயிச்சு அவர் செட்டிங் எம்பியாக இருக்கிறதுனால அவர் வந்து அதிகமாக வந்து எந்த ஒரு இதுக்கும் போனதில்லை. ஜெயிச்சது போனதோட சரி எங்கேயுமே போகலையாம், எதுவுமே செய்யலை அப்படிங்கிற கெட்ட பேர் வந்து அவருக்கு தொகுதி நிலவரத்தை இதில் வந்து இருந்தது. அது தொகுதி முழுக்க வந்து அவருக்கு ஒரு கெட்ட பேர் இருந்தது. அதையும் தாண்டி ப்ளஸ் அவருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க பிரச்சாரமே அவர் சரியாக பண்ணலை. இருந்தாலும் மக்கள் மத்தியில் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க அவருக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு இருந்தது. அது வந்து அந்த காமராஜர் வழியில வந்த காங்கிரஸ் கட்சியின் கை சின்னத்துக்கான வரவேற்பா அல்லது மாணிக்க தாகூருக்கு அவருக்கு தனிப்பட்ட ஒரு செல்வாக்காங்கிறது தெரியல. ஆனால் அதுக்கு அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு அங்கே இருந்தது. கூடுதலாக வந்து அந்த ஒரு நம்ம மினிஸ்டர் ராமச்சந்திரன், திமுக மினிஸ்டர் ராமச்சந்திரன் அவரோட ஒர்க் பார்த்தீங்கன்னா அது ஃபீல்டு ஒர்க் நல்லா ஃபீல்டு ஒர்க் இருந்தது. அந்த ஃபீல்டு ஒர்க்கு இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருந்தும் அவங்க எந்த வேலையுமே செய்யலனாலும் அவங்களுக்கு வந்து அந்த இந்த மூணு லட்சம் டு மூன்றரை லட்சம் ஓட்டுங்க அவங்களுக்கு வந்து ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டுங்க உறுதியாக வர அளவுக்கு அவங்க செல்வாக்கு இருந்தது. இதில் அவங்க எக்ஸ்ட்ரா என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம்னாக்க ஒரு பொய்யான வாக்குறுதிகள் அது வந்து எல்லாரும் கொடுக்கறதால திமுக காரங்க கைவந்த கலை, அவங்க கூட்டணி காங்கிரஸ் அவங்களாம் கைவந்த கலை, அந்த மாதிரி சில வாக்குறுதியை கொடுத்து கொஞ்சம் பிரச்சாரம் வந்து பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னாக்க, அந்த மகளிருக்கு ஒரு லட்ச ரூபா அப்படின்னு ஒரு தேர்தல் அறிக்கையில வந்து காங்கிரஸ் சொன்ன விஷயத்தை கொண்டு வந்து என்னமோ அவங்க ஜெயிச்ச உடனே ஒரு ஒரு லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்த மாதிரி மக்கள்கிட்ட பொய்யான ஒரு தகவல் பரப்பி பொய்யான பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. அதாவது காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை மொத்தமாக இவர் ஜெயிச்சா நான் செஞ்சிருவாங்கிற மாதிரி மக்களை நம்ப வச்சு அந்த மாதிரி செஞ்சாங்க. அது எல்லாரும் நம்பினாலும் ஒரு சிலர் மக்கள், ஒரு படிப்பறிவு இல்லாத மக்கள்லாம், கிராமப்புற மக்கள்லாம் நம்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால பார்த்தீங்கன்னாக்க பிரபாகரன் அவருக்கு நம்ம கணித்து வைத்திருக்கும் நாலரை லட்சம் ஓட்டுல இருபது இருபத்தஞ்சு லட்சம் இருபது இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு, அந்த இருபது இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு வந்து பிரபாகரனுக்கு போடணும் அப்படின்றவங்க ஒரு இருபதாயிரம் ஓட்டு பக்கம் அவன் வந்து காங்கிரஸ் பக்கம் போயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் போச்சுன்னா நம்ம நாலே கால் லட்சம், நாலு லட்சத்து முப்பதாயிரம் வச்சுங்க. இது எப்படி குறைஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அந்தாண்ட பிஜேபி வேட்பாளர் ராதிகா சரத்குமார் அவங்களுக்கு தொகுதியில் எந்த ஒரு வரவேற்புமே இல்லை. அது பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே பிஜேபியில் வந்து வேற ஒருத்தர் சீட் கேட்டு போராட்டுக்கு அவரு கொடுக்காம ராதிகா கொடுத்தவொடனே டோட்டலாக வந்து பிஜேபிக்காரங்களும் சரியாக வேலை செய்யலை. பிரச்சாரத்துக்கு போகும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் எதிர்பார்ப்பு இல்லை. அவங்க வந்து இதெல்லாம் எடுத்து நான் பிச்சை எடுக்கிறேன்ற மாதிரிலாம் நிறையா வந்து பேசினாங்க. அது எந்த ஒரு வரவேற்பும் இல்லை. இது வரவேற்பு இல்லாம திடீர்னு ஒரு நாள் கிளம்பி அவங்க பாட்டில் சென்னை கிளம்பி வந்துட்டாங்களாம். இந்த தொகுதியை கேட்டு வாங்குறாங்க. ஏன்னா அவங்க சார்ந்த நாடார் சமூகமும் நாயுடு சமூகமும் அவங்க அதிகமாக இருக்கிறதுனால கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதில் வெற்றி பெறலனாலும் ஒரு கௌரவமான வாக்கு வாங்கணும், அப்படி வாங்கினா நமக்கு சுத்தமாக அந்த அரசியல் வாழ்க்கையே பூஜ்ஜியம் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, பெரிய அளவில் பணத்தை செலவு பண்றாரு சொந்த சமூகத்துக்கு. அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட அந்த நமக்கு இது கௌரவ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசணும். அவங்க வேற வழியில் என்ன என்ன பண்றாங்கன்னா டோட்டலாக வந்து அவர் பக்கம் சில ஓட்டுகள் வந்து பிரபாகரனுக்கு போடலாம் அப்படின்ற எய்மில் இருந்த ஓட்டு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு அப்படியே அவங்களுக்கு போயிடுது. அதுக்கு ராதிகா சரத்குமார் பிஜேபிக்காரவங்களுக்கு. அப்ப இந்த ஐம்பதாயிரம் ஓட்டு ஐம்பது அறுபதாயிரம் ஓட்டு அங்கே போனோடனே அவங்க ஒரு லட்சம் ஓட்டு அதிகபட்சம் ஒரு லட்சமே வாங்க முடியாதுன்ற ஒரு ஜெயலலிதா ராதிகா ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது வாங்குறாங்கனாக்க அங்கே போகிறது அப்படி இங்கே தூக்கிட்டாங்க. அப்போ நம்ம கணக்கு போடுங்க, நாலரை லட்சத்துக்கு மேலே வாங்குவார்னு இருந்த பிரபாகரனோட ஓட்டை அவங்களோட பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஒரு இருபதாயிரம் ஓட்டு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு முதல் அங்கே போயிடுச்சு. அப்போ அந்த மூன்றரை லட்சத்துல இருந்த மூ மூன்றரை லட்சத்துலேருந்து மூணே முக்கால் லட்சம் மூணு எண்பதுக்கு அவங்க வந்துட்டாங்க. தம்பிக்கு வந்து நாலரை லட்சத்துலேருந்து ஒரு நாலேகால் ஆயிடுச்சு. நாலேகால்லேருந்து ஒரு ஐம்பது அறுபது வந்து ஐம்பது வந்து ராதிகா பக்கம் போயிடுச்சு. அப்படி போனதுனால என்ன ஆயிடுச்சு, தம்பிகளோட ஓட்டு வந்து அந்த மூணு எழுபது மூணு எண்பதுன்னு குறைஞ்சிடுச்சு. பிரபாகரனோடைய தோல்வி இருந்தாலும் அதுக்கு ஒரு உண்மையான காரணம், முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவர்கள் செய்த வந்து ஒரு துரோகம் தான். அதாவது சொல்ல போனீங்கன்னா சரத்குமார் வந்து உருவானதே வந்து கேப்டனாக தான் உருவானார். அது கேப்டனால உருவான ஒருத்தர் வந்து அவரும் ஜெயிக்க போறதுன்னு அவருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி இருக்கும்போது ஒரு பொதுவான மனிதனாக கருதப்பட்டு அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுத்த மக்களை போய் தன் சமூக மக்களிடம் ஒரு பேசி தனியாகவே ஒரு இவரோட செல்வாக்கை காட்டுறதுக்காக பண்ணி அவருக்கும் அந்த செல்வாக்கு இல்லாமல் மூன்றாவது இடத்துலையும் கடைசியில் ஒரு சொச்ச ஓட்டுக்காக அதை வந்து தடுத்தது பெரும்பங்கு அவருக்கு தான். இருந்தாலும் கேப்டனை போலவே தம்பி பிரபாகரனும் பார்த்தீங்கன்னாக்கா தோல்வியை கண்டு தோண்டு விட போகிறதில்ல. அப்படியே இருந்தாலும் எவ்வளோ பெரிய தோல்வியெல்லாம் பார்த்து சந்தித்தவரும் கேப்டனுடைய விசுவாசிகள் தொண்டர்கள்லாம். அப்படி இருக்கும்போது இது நாற்பதுமே நாங்கள் அப்படின்னு உங்க டிஎம்கே ஒரு கூட்டணி கட்சிருக்கவங்களாம் பேசினாலும் அந்த ஒரு தொகுதியில தம்பி பிரபாகரன் அடித்த அடி அந்த நைட்டு ஏழு மணி வரைக்கும் வெற்றின்ற ஒரு வார்த்தையை அவங்க கா தமிழ்நாட்டு மக்கள் அந்த மாணிக்க தாகூர் வெற்றி அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தையை எட்டு மணி வரைக்கும் உச்சரிக்க முடியாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தம்பி பிரபாகரனோட செல்வாக்கு அங்கே இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இது அவர் வயசு என்ன இருக்குது, அதனால வந்து நம்ம ஒன்றும் அதுக்காக நம்ம கலங்க தேவையில்லை. தொண்டர்கள் வந்து முதல் இருந்ததை விட கொஞ்சம் உற்சாகமாக தான் இருந்திருக்காங்க தவிர ஒரு ஆக்ரோஷமாக இருக்கா இருக்காங்க. தம்பியோட தோல்வி வந்து ஒரு ஆக்ரோஷம் தான் உண்டாக்கிறத தவிர அது ஒரு தோய்வெல்லாம் உண்டாக்கலை. அதனால் வர தேர்தலில் வந்து கண்டிப்பாக விருதுநகரில் வந்து ஏதோ ஒரு சட்டமன்ற தொகுதியிலாவது நின்று கண்டிப்பாக சட்டமன்றத்துக்கு போவார். நீ சட்டமன்றத்தில் உனக்கு இவ்வளோ வேலை இருக்கும் பொழுது நீ பாராளுமன்றத்துக்கு எதுக்கு போகிற அப்படின்ட்டு கேப்டனும் நினைச்சாரோ அல்லது தமிழக மக்களோட நினைப்போ தெரியல. அதனால் உறுதியாக வந்து அடுத்த முறை வெற்றி பெறுவார். நன்றி.